ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை சார்பில் வந்து பார்த்தோன்னா ஒரு செய்தி அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. மிக முக்கியமான செய்தி அறிக்கை. அது என்னங்கிறது குறித்து முழுமையாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனுப்புனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாநில திட்ட இயக்குனர், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி, சென்னை ஆறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பெறுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதன்மை கல்வி அலுவலர்கள், அனைத்து மாவட்டம், எல்லா மாவட்டத்துக்கும் இருக்கக்கூடிய முதன்மை கல்வி அலுவலர்கள் அவங்களுக்காக கொடுத்துருக்காங்க. என்ன பொருள்னு பார்த்தா ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி அரசு பள்ளிகளில் பணியாற்றும் தற்காலிக பகுதி நேர பயிற்றுனர்கள் நிர்ணயிக்கப்பட்ட மாணாக்கர்கள் விகிதாசாரப்படி தகுதி பெறும் பள்ளிகளில் பணியாற்றிட விருப்பமாறுதல் சார்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கான பார்வைகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அரசாணையில் என்ன அது அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட்டு எந்தெந்த டேட்லங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பகுதி நேர பயிற்றுனர்களின் விருப்ப மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்பட உள்ளது. பகுதி நேர பயிற்றுனர்கள் திரும்ப விருப்ப மாறுதல் கலந்தாய்வின் போது கீழ்கண்ட நெறிமுறைகளை கடைபிடிக்க அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பகுதி நேர பயிற்றுனருக்கு கலந்தாய்வு முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறும். முதலில் அந்தந்த மாவட்டத்திற்குள்ளாகவும் அனைத்து தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து மாவட்டம் விட்டு மாவட்டத்திற்கான மாறுதல் கலந்தாய்வு மற்றும் மனமொத்த மாறுதல் நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாநில திட்ட இயக்குனர் வந்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு அந்த பகுதி நேர ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா விருப்ப மாறுதல் அது சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த செய்தி அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. நன்றி.